வணக்கம், நான் உங்கள் தாரா. இது my dear demon அத்தியாயம் 112. அன்றிரவு வீட்டிற்கு வந்த தியா தீரனுக்காக காத்து கொண்டிருந்தாள். தீரன் வெகு நேரம் கழித்து வீட்டிற்கு வரவும் அவன் கார் வரும் சத்தத்தை கேட்டு எழுந்த தியா தூங்கி விழுந்து கொண்டே சென்று கொட்டாவி விட்டு கொண்டே அவனிடம் வந்தாள். ஏ பூனைக்குட்டி, நீ இன்னும் தூங்காம என்ன பண்ற என்று தீரன் கேட்கவும் அவன் நெஞ்சில் சாய்ந்து கொண்ட தியா, உனக்காக தான் வெயிட் பண்றேன் தீரா என்றாள். ஏ லூசு, மணி என்னாகுது என்று தீரன் கேட்கவும், அதைத்தான் நான் உன்னை கேட்கிறேன், மணி என்ன ஆகுது, இவ்வளோ லேட்டாவா வருவ என்று கேட்டாள் தியா. இல்லை பூனைக்குட்டி, ஒரு இம்பார்ட்டன்ட் மீட்டிங் இருந்துச்சுடா அதான் என்று தீரன் சொல்லவும், சரி சரி, சாப்பிட்டியா இல்லையா என்று தியா கேட்கவும், மீட்டிங் முடிச்சுட்டு நான் அங்கேயே சாப்பிட்டு வந்துட்டேன் என்று சொன்ன தீரன், சரி நீ சாப்பிட்டியா என்று கேட்டான். ம், நானும் சாப்பிட்டேன் தீரா என்று தியா சொல்லவும், அடிப்பாவி, புருஷனுக்காக வெயிட் பண்ணுவேன்னு நினைச்சேன் என்று தீரன் நக்கலாக சொல்லவும், ஏன் வெயிட் பண்ணணுமா என்று தியா அப்பாவியாக கேட்கவும், சேச்சே அப்படியெல்லாம் இல்லை பூனைக்குட்டி, எனக்காக எப்பவும் வெயிட் பண்ணக்கூடாது, பசிச்சா சாப்பிட்றணும் சரியா என்று தீரன் சொல்லவும், ம் சரி என்று சிரித்தாள். சரி வா போலாம் என்று தியாவை அழைத்து கொண்டு தீரன் மாடிக்கு செல்ல, எனக்கு ரொம்ப தூக்கம் தூக்கமா வருது தீரா, டயர்டா இருக்கு, ப்ளீஸ் என்னை தூக்கிட்டு போ என்று தியா சிறு குழந்தையை போன்று தன் இரு கைகளையும் நீட்டி தீரனை அழைக்க, தீரன் சிரித்து கொண்டே அவளை தன் கையில் அள்ளி கொண்டவன் தனது அறைக்கு சென்றான். அறைக்குள் சென்றதும் தீரன் தியாவை இறக்கிவிட தியா அப்படியே மெத்தையில் குப்புறப்படுத்து கொண்டாள். ஏய் பூனைக்குட்டி, நேரா படுத்து தூங்குற பழக்கமே இல்லையா உனக்கு என்று தீரன் கேட்கவும், இல்ல என்றவள் அப்படியே படுத்திருந்தாள். அவளது குழந்தைத்தனத்தை ரசித்த தீரன், ஏதாச்சும் செய் என்று சொல்லிவிட்டு தனது உடைகளை எடுத்துக்கொண்டு குளியலறைக்குள் சென்றவன் சில நிமிடங்களில் குளித்து முடித்து வந்தான். தியா தன் உடலை குறுக்கி கொண்டு படுத்திருக்கவும் அவள் அருகே சென்று உட்கார்ந்தவன், பூனைக்குட்டி என்னாச்சு என்று கேட்க, அரை தூக்கத்தில் இருந்த தியா, ஒன்னும் இல்லை தீரா, பாடி ஃபுல்லா ரொம்ப பெயினா இருக்கு என்று சொல்லவும் தீரனின் மனம் வலித்தது. அவளை மெல்ல தூக்கி தன் கை வளைவுக்குள் கொண்டு வந்தவன், டேப்லெட் ஏதாவது போட்டுக்கிறியா என்று கேட்கவும், வேண்டாம் என்று அவனை இறுக்கமாக கட்டிக்கொள்ள தியாவை தன் நெஞ்சில் போட்டுக்கொண்ட தீரன் அவளுக்கு மெல்ல தட்டி கொடுக்கவும் தியாவும் அப்படியே உறங்கி போனாள். காலையிலேயே தீரனுக்கு கால் வரவும் அதை எடுத்து பேசிய தீரன், சரி நான் வரேன் என்று சொல்லிவிட்டு அழைப்பை துண்டித்தவன் தன் மேல் படர்ந்திருக்கும் தியாவை மெல்ல அருகிலுள்ள தலையணையில் படுக்க வைத்துவிட்டு எழுந்தான். அவசரமாக கிளம்பிய தீரன் நன்றாக உறங்கிக் கொண்டிருக்கும் தியாவின் அருகில் சென்று அவளது நெற்றியில் முத்தமிட்டு பாய் புனக்குட்டி என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினான். தீரன் சென்றது கூட தெரியாமல் நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தாள் தியா. அடுத்த ஒரு மணி நேரத்திற்கு பிறகுதான் எழுந்தாள். தூங்கி எழுந்ததும் தியாவின் கண்கள் தீரனை தான் தேடியது. எங்கும் தேடி பார்த்த தியா அவன் இல்லாததால் தனது போனை எடுத்து தீரனுக்கு அழைக்க சரவணன் தான் காலை அட்டன் செய்தான். ஹலோ சிஸ்டர், சொல்லுங்க என்று சரவணன் சொன்னதும், அண்ணா தீரன் எங்க என்று தியா கேட்கவும், பாஸ் ஒரு முக்கியமான மீட்டிங்ல இருக்காரு என்று சொல்ல, எப்ப முடியும் என்று கேட்டாள் தியா. இது கொஞ்சம் பெரிய டீலிங் சிஸ்டர், எப்பன்னெல்லாம் தெரியாது என்று சொல்லவும், சரி எப்போ தீரன் வந்தாலும் எனக்கு கால் பண்ண சொல்லுங்க என்று சொல்லவும், சரிங்க சிஸ்டர் என்றான் சரவணன். அழைப்பை துண்டித்து கொண்ட தியா அவளும் கிளம்பி தாத்தாவிடம் சொல்லிவிட்டு டேவிட் மற்றும் காட்ஸின் உதவியுடன் தனது அலுவலகத்திற்கு கிளம்பினாள். ஆபீஸிற்கு சென்ற தியா போனை அடிக்கடி எடுத்து பார்த்தபடியே இருக்க அவளை பார்த்த சித்து அவளது முகம் வாட்டமாக இருந்ததை கவனித்தான். சற்று நேரம் கேட்கலாமா வேண்டாமா என்று யோசித்தவன் சரி என்றவாறு ஒரு முடிவுக்கு வந்தான். என்னாச்சு சிஇஓ மேடம்க்கு, ரொம்ப டல்லா இருக்க மாதிரி இருக்கீங்க என்று கேட்கவும், ஒன்றுமில்லை என்று தியா தலையாட்ட சித்துவிற்கு ஓரளவிற்கு புரிந்துவிட்டது. என்ன மேடம், தீரன் கால் பண்ணலன்னு தானே இப்படி இருக்கீங்க என்று சித்து கேட்க, தியா அவனது முகத்தை நிமிர்ந்து பார்த்தவள் ஆமாம் என்றவாறு தலையாட்டியவள், தீரன் உங்களுக்கு கால் பண்ணாரா என்று தியா கேட்கவும், இல்லை தீரன் இப்போ கால் பண்ண மாட்டான், ஒரு முக்கியமான டீல், அதை முடிச்சுட்டு தான் பேசுவான் என்று சித்து சொல்லவும், அப்படி என்ன முக்கியமான டீலோ, பொண்டாட்டிக்கிட்ட கூட பேச முடியாம என்று அலுத்து கொண்டாள் தியா. அன்று முழுவதும் தீரன் போன் செய்யவே இல்லை தியாவிற்கு. மாலையில் வேலையை முடித்துவிட்டு வீட்டிற்கு கிளம்பிய தியா, நான் போயிட்டு வர்றேன் என்று சித்துவிடம் சொல்லிவிட்டு வெளியே வந்தாள். தனது காரின் அருகில் தியா செல்லவும் அங்கு தீரன் நின்று கொண்டிருந்தான். அவனை பார்த்தவள் ஓடிச் சென்று அவனை அணைத்து கொண்டாள். என்ன புனக்குட்டி, அவ்வளோ மிஸ் பண்ணியா என்ன என்று தீரன் கேட்க, பின்ன என்றவள் அவனை லேசாக அடிக்கவும், ஏண்டி அடிக்கிற, வலிக்குது என்றான் தீரன். வலிக்கட்டும், நல்லா வலிக்கட்டும். காலையிலிருந்து எங்க போன தீரா, ஒரு கால் கூட பண்ணல, உன்னை எவ்வளோ மிஸ் பண்ண தெரியுமா என்று தியா கேட்டுக்கொண்டே இருக்கவும், தெரியும் பூனைக்குட்டி, நானும் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணேன், அதனால தான் வேலை முடிஞ்சதும் உடனே உன்னை பார்க்க ஓடி வந்துட்டேன் என்று தீரன் சொல்லவும், அப்படியா என்று தியா கேட்க, ம் ஆமா என்றான் தீரன். அங்கிருந்த லெஃப்ட் மற்றும் சரவணனிடம், நீங்கள்லாம் கிளம்புங்க, நான் தியாவை கூட்டிட்டு போறேன் என்று தீரன் சொல்லவும், தியா நிமிர்ந்து தீரனை பார்த்தவள், எங்க போறோம் தீரா என்று கேட்கவும், சொல்றேன், கார்ல ஏறு என்றவன் தியாவை அழைத்து கொண்டு சென்றான். காரில் ஏறிய தியா, எங்க தீரா போறோம் என்று கேட்டுக்கொண்டே வரவும், டின்னருக்கு தான் என்று தீரன் சொல்ல, சரி என்றவள், அது சரி, நீ ஏன் காலையிலேருந்து எனக்கு கால் பண்ணவே இல்லை என்று தியா கேட்க தீரன் அன்றைய நாள் பற்றி சொல்லிக் கொண்டிருந்தான். சற்று நேரத்தில் ஒரு 7 ஸ்டார் ஹோட்டலின் முன்பு காரை நிறுத்திய தீரன் தியாவை அழைத்து கொண்டு உள்ளே சென்றான். ஹோட்டலில் ஊழியர்கள் தியா தீரனை வரவேற்று அவர்களை அழைத்து கொண்டு சென்று தீரன் ஏற்கனவே புக் செய்திருந்த அவர்களின் டேபிளை காண்பிக்க அந்த ஹோட்டலின் இன்டீரியரை பார்த்த தியாவின் கண்கள் ஆச்சரியத்தில் விரிந்தது. தியாவை பார்த்த தீரன், ஹே பூனைக்குட்டி என்ன என்று கேட்க, என்ன தீரா இவ்வளோ லக்ஸூரியான ஹோட்டல் என்று சொல்லவும், ஆமா உன்னை கூட்டிட்டு வரணும்னு தோணுச்சு அதான் என்றான் தீரன். அங்கு அவர்களுக்கு சாப்பிட கொண்டு வந்து வைக்கப்படும் ஸ்டார்டர்களை பார்த்த தியா வாயை பிளக்கவும் அவளை பார்த்தவன் புன்னகைத்தவாறு, என்ன லூசு என்றான். இல்ல இவ்வளோ ஐட்டம்ஸும் நமக்கா என்று தியா கேட்க தீரன் சிரித்து கொண்டே ஆமாம் என்று தலையாட்டினான். தியா அங்கு கொண்டு வரும் ஒவ்வொரு டிஷ்ஷையும் சிறு குழந்தையை போன்று ருசித்து கொண்டிருக்க அழகாக சாப்பிடும் தன்னவளை தீரன் ரசித்து கொண்டிருந்தான். ஒரு வழியாக டின்னரை முடித்துவிட்டு தீரனும் தியாவும் வீட்டிற்கு கிளம்பினர். தீரன் காரை மெல்லமாக ஓட்டி கொண்டு வர, என்ன தீரா இன்னைக்கு டின்னருக்கெல்லாம் வெளியே கூட்டிட்டு வந்திருக்க, என்ன விஷயம் என்று தியா கேட்கவும், என்ன விஷயம், ஏதாவது விஷயம் இருந்தாதான் கூப்பிட்டு வரணுமா என்ன என்று தீரன் கேட்கவும், அப்படி இல்லை என்று தியா சொல்ல தியாவுடன் பேசிக்கொண்டே தனது காரின் கண்ணாடியில் பின்னால் தன்னை துரத்தி கொண்டு வரும் கார்களை கவனித்து விட்டான். தியா பேசிக்கொண்டே வர தீரன் தனது காரை வேகமாக செலுத்தவும், ஏன் தீரா இவ்வளோ ஃபாஸ்டா போற என்று தியா கேட்க அவளிடம் எதையும் காட்டிக்கொள்ள வேண்டாம் என்று நினைத்தவன், ஒன்றும் இல்லை பொண்ணுக்குட்டி, லேட் ஆயிடுச்சுல அதான் என்றவன் காரை வேகமாக ஓட்டவும் அவன் அருகே வந்த மற்றொரு கார் தீரனின் காரை டமார் என்று மோதியதும் தியா பயந்து விட்டாள். தியாவின் பயந்த முகத்தை பார்த்த தீரனுக்கு என்ன செய்வது என்று தெரியாமல் தனது காரை இன்னும் வேகமாக செலுத்த தியாவிற்கு ஏதோ பிரச்சனை என்று புரிந்துவிட்டது. அந்த நள்ளிரவு நேரத்தில் கார் இருட்டை கிழித்து கொண்டு சீறி பாய்ந்து செல்லவும் தியா தன் இரு கையால் காதுகளை மூடியவள் பயத்தில் தன் கண்களையும் மூடிக்கொண்டாள். தீரனுக்கோ தியாவின் நிலையை பார்த்ததிலிருந்து அவன் மனம் ஒரு நிலையில் இல்லை. எப்படியாவது தியாவை பத்திரமாக காப்பாற்ற வேண்டும் என்று மட்டுமே தீரனுக்குள் ஓடிக்கொண்டிருக்க தீரன் தன் காரை அதிவேகமாக செலுத்தி கொண்டிருந்தான். அப்பொழுது சித்துவிற்கு கால் செய்தவன் தனது காட்சையும் அலாட் செய்துவிட்டு திரும்பி தியாவை பார்க்க அவளோ சீட்டில் மயங்கி சரிந்து கிடந்தாள். அவளை பார்த்த தீரனின் மனம் பதைபதைத்து போனது.
இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்துல மீட் பண்ணலாம். டாடா.